ஆன சொல் மறுபதோ அடியகழ்வானில் நமதே.
சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. அன்னை காந்திமதி மாதா சமேத சுவாமி நெல்லையப்ப பெருமான் திருவடிகள் போற்றி. அன்னை சிவகாமி மத்திலே நடராஜ பெருமான் திருவடிகள் போற்றி. திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம்.
இந்த இடத்தில் ஒரு சமாதி அமைத்து முருகப்பெருமானுடைய ஒரு உருவச்சிலையை நிறுவி வழிபாடு இந்த குடும்பத்தினருக்கு பூர்வீக ஊர் எது என்று கேட்டால் திருநெல்வேலி. ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்னால் அவர்கள் இந்த இடம் வந்து திருநெல்வேலியாக இருந்தது. அதனால திருநெல்வேலியின் உடனே அவர்கள் அங்கிருந்து அடியார்கள் வரணும்னு சொல்லியாச்சு. நாம யாருமே எதிர்பார்க்கல பாருங்க. இப்படி இறைவனை சேர்த்து 63, இறைவன் இறைவி நெல்லையப்பர் காந்திமதி சேர்த்தாச்சுன்னா 63 பேர். தெரியாத ஊருக்கு தான் போயிருக்கோம். இங்க வரும்போது அவர்களுக்கு கண் பேர் மகிழ்ச்சி. இந்த 63 அடியார்கள்ல ஒரு பாதி பேர் வேணா பிற தொண்டு செஞ்சிருக்கலாம். பாதி 30க்கு மேற்பட்ட அடியார்கள் அன்னதானம் தான். விட்டு வந்து அடியார்களோடு வடை பாயசத்தோடு சாப்பாடு. என்ன நிலை வந்தாலும் அரிசி உணவோடு உண்டி விளங்க ஏழை பறவை எல்லாம் ஒவ்வொரு சாமான நகையெல்லாம் வித்தாச்சு. எச்சி கூட வரவில்லை. கூரையை பிச்சு பறைக்காம பாருங்க. அப்பமும் தான் வாழ்ந்த கூரையை பிச்சு எரித்து அடியார்களுக்கு பசியாற்ற வேண்டும். அவர்கள் அடியாருக்கு சோறிட்டே சோறு பெற்றார்கள். சேக்கிழார் சொல்வார், சோறிட்டு சோறு. அந்த சோறு வந்து மோட்சம். இந்த சோறு உலக இல்லை சாதம். நம்முடைய பால சமர்ஷா அவர்கள் அடியாடு சாப்பாடு போடணும், அடியாடு சாப்பாடு போடணும், அதான் நினைச்சிட்டே இருப்போம். அந்த அடியாளுக்கு சோறு வழங்க வேண்டும், சாப்பாடு போடணும்.
அவர் நினைச்சிருப்பாரே, 61 நாயன்மார் வந்தது ரொம்ப சிறப்பு. அவர் பூர்வீகம் திருநெல்வேலி. திருநெல்வேலி பதிகம் பாடாம இருக்க முடியுமா? 150 திருநெல்வேலி பதிகம். எழுப்பு காணிலே இங்கே வந்துடுவார். என்னுடைய வாசியார்கள் நீங்கள் எல்லாம் பல்லாண்டு வளமோடு வாழ்க என்று வாழ்த்துவார்.